அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஒரு பெஸ்ட் வாட்ச் லிஸ்ட், ஒரு பெஸ்ட் இண்டிகேட்டர் அப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஆஃபீஸ் ரூம் போகிறோம், ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த அலுவலகம் மு முழுவதும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியிலேயே மூழ்கியிருக்கும். எல்இடி டிவி இல்லைன்னா எல்இடி வால் என்ன வேணாலும் வச்சு ஒரு பெரிய பெரிய வரைபடமாக வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் பண்ணணும். அப்போது நிறைய செலவாகும். அப்போ இதெல்லாம் வச்சுருந்தா தான் நம்ம வந்து எளிதாக பங்கு சந்தையில் வந்து வர்த்தகம் செய்ய முடியும் அப்படின்னு நிறைய பேர் எண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சிங்கிள் ஒரு பக்க ஸ்க்ரீன்லேயே நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வரைபடம் அப்படிங்கிறது இங்கே என்ன நடக்குதோ அதோட பிம்பம் தான். அப்போ வரைபடமே இல்லாமல் சில வாட்ச் லிஸ்ட்டை நீங்கள் வந்து பார்க்கறக்கு நீங்கள் வந்துட்டு முற்பட வேண்டும். அதில் என்ன எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதற்கு ரொம்ப செலவாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நம்ம வந்து புரோக்கர், நம்ம என்ன வர்த்தகம் பண்ணுறோமோ அந்த புரோக்கர்ஸே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அந்த வர்த்தக நிறுவனமே வந்து நம்மளுக்கு வந்து இதை வந்து நம்ம பண்ணி கொடுக்குறாங்க. இதை வந்து ஒரு ட்ரேடர் டெர்மினல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரேடர் டெர்மினல் எதற்கு அப்படின்னா நம்மளுடைய ட்ரேடிங் சிம்பிள், இது வந்து நம்ம எந்த நிறுவனத்தை நம்ம வந்துட்டு ஆட் பண்ண போகிறோமோ அதையும் இது வந்துட்டு சேஞ்ச் சதவீதத்தின் அடிப்படையில் இது வாங்குவதும் விற்பதும், இது கடைசி வர்த்தகம், இது நெட் சேஞ்ச், ஆரம்ப விலை, இன்றைய ஹை, இன்றைய லோ, இன்றைய நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ், இது அனைத்துமே ஒரே இடத்தில் கிடைக்கும் வண்ணமாக நம்ம வைத்து கொண்டால் நம்மளுக்கு வந்து சந்தையை பற்றி புரிதல்கள் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக அமையும். இப்போ பாருங்க, இங்கே என்எஃப்ஓ நான் இது பண்ணிட்டு இதில் வந்துட்டு இண்டெக்ஸோட நிஃப்டியை நான் ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஸ்பாட் இங்கே போயிட்டுருக்கு. நிஃப்டியோட ஃபியூச்சர் நம்மளுக்கு கிடைச்சாச்சு, லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் கிடைச்சாச்சு. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு நம்மளுக்கு ப்ரீமியம், அதாவது ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமாக இருந்தால் மார்க்கெட் ப்ரீமியத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் வந்து குறைவாக இருந்தால் டிஸ்கவுண்ட்ல இருக்குன்னு அர்த்தங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போது இன்றைய விலை ஆரம்பம், open, high, low, previous close எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சாச்சு. அப்போ இதை வைத்து நம்ம எளிதாக பார்க்க முடியும். இதுவே பாருங்க, நீங்கள் வந்து ஒரு வெப்பேஜ்லேயோ இல்லை மொபைல் டே மொபைல் ஆப்லேயோ நீங்கள் வர்த்தகம் பண்ணுறீங்கன்னா இந்த நிஃப்டி ஃபியூச்சர் பாருங்கள், நீங்கள் வரைபடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இருந்தாலும் கடைசி வர்த்தகம் தெரியும். இதோட டீட்டெயில்டு மொத்தமாக உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் டெப்த்து தான் பார்க்கணும். அப்போது டெப்த்தை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இதனை பற்றி உண்டான எல்லா டேட்டாவும் உங்களுக்கு கிடைக்குமே தவிர மற்றபடி மற்ற டேட்டாக்கள் உங்களுக்கு எளிதாக கிடைக்காது. இப்போ பாருங்க, நான் வந்துட்டு இப்போ நிஃப்டி ஃபியூச்சர்ஸை நிஃப்டி வந்துட்டு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் காலை நான் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் கால் ஜனவரி நம்ம பார்த்துட்டு இது வந்து மா மாதத்தோட இது. அப்போ நான் இங்கே வந்து ஆட் பண்ணிட்டோம்னா இங்கே வந்துடும். அப்போது நிஃப்டி இருபத்தி ரெண்டாயிரம் கால் இப்போ வந்து நூற்றி எழுபத்தி மூணு ரூபா போயிட்டுருக்கு. அப்போ இதோட ஹைலோ வந்து நான் உடனே பார்க்கணுன்னா நான் டெப்த் மூலியமாக தான் பார்க்க முடியும். ஆனால் நம்மளுக்கு இதுலேயே இந்த ஸ்க்ரீன் சிங்கிள் ஸ்க்ரீன்லேயே நம்மளுக்கு டெப்த் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அப்போது அதற்கு மிக முக்கியமானது பாருங்க, அதே இது நான் வந்துட்டு நிஃப்டி ஆப்ஷன்ஸை இருபத்தி ரெண்டாயிரம் கால் நம்ம ஜனவரி இது நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா உடனே நம்மளுக்கு வந்துட்டு அதோட டேட்டாஸ் நம்மளுக்கு உடனடியாக கிடைத்துவிடும். இதற்கப்புறம் நம்மளுக்கு உண்டான வாட்ச் லிஸ்ட்டில் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு செட்டப் அப்படிங்கிறத இப்போ நம்ம கொண்டு வரலாம். இப்போ நான் இதை டெலீட் பண்ணிடுறேன். இப்போ இந்த வாரத்தோடது நம்ம பார்த்துக்கலாம் முதலில். அப்போது இருபத்தி ஒன்று ஐநூறு காலிலிருந்து நான் உடனே ஆரம்பிச்சுக்கிறேன். ஜஸ்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸை மாற்றிட்டு நீங்கள் என்டர் அடித்தாலே போதும், உங்கள் ஸ்க்ரீனில் ஆட் ஆகிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து ஸ்ட்ரைக்கோட கால் பட் மற்றும் புட்டோட டேட்டாஸை இங்கே ஆட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எதற்கு அப்படின்னா, இந்த சதவிகிதம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பாருங்க, நம்ம இடையில சொல்லியிருப்போம், ஒரு ட்ரெண்டிங் ஒரு ட்ரெண்டிங் ஸ்டாக்காக இருந்ததுன்னா ஐடிஎம்ல இருந்து ஓடிஎம் நோக்கி இருக்கிற ஸ்ட்ரைக் வந்து ஏறு முகத்தில் இருக்கும், அதாவது அசெண்டிங் ஆர்டர்ல இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இங்கே பாருங்க, இருபத்தி ஒன்று ஐநூறு கால் தொண்ணூற்றி ஆறு சதவீதம், அடுத்தது நூற்றி ஏழு, நூற்றி பத்தொம்போது, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி எண்பத்தாறு, இரநூத்தி ஏழு, இரநூத்தி முப்பத்தொன்று, இரநூத்தி நாற்பத்தொம்போது, இரநூத்தி அறுபத்தி ஆறு. இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறு முகத்தில் இருக்கு. ஏறு முகத்தில் ஒரு சதவீதம் இருக்கும்போது அந்த ட்ரெண்டிங்கை அந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பல வீடியோக்களில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இது உங்களுடைய புரிதலுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலிருந்து என்ன நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நிஃப்டி ஃபியூச்சர் வந்துட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஹை வச்சுட்டாங்க. இப்போ இந்த மணி ஆப்ஷன் நானூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் ஹை போட்டு இப்போ நானூற்றி ஐம்பத்தாறு இருக்காங்க. இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் பாருங்க, நூற்றி நாலு ரூபாய் போட்டுட்டு நூற்றி ஒரு ரூபாய் இருக்கிறாங்க. இப்போ சில சமயம் பார்த்தீங்கன்னா இது நானூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் ஹை கட் ஆகும், இவங்க நூற்றி நாலு ரூபாய் இருக்கிறவங்க ஒரு தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த மணி ஆப்ஷன் வந்து நானூற்றி அறுபத்தி அதோட ஹையை வந்து கடக்கக்கூடிய பிரேக் அவுட் ஆகுது. ஆனால் ஓடிஎம் கால் இந்த இருபத்தி ரெண்டாயிரங்கிறது ஓடிஎம் கால், அப்போ இது நூற்றி நாலுலேருந்து தொண்ணூத்தஞ்சு இருக்கு அப்படின்னா அந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ணக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அந்த இடத்துல குறைவு. அந்த இடத்துல என்ன ஆனா திரும்பக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம், இல்லை சைடுவேக்குள்ள போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். நீங்க வந்து ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு அப்படிங்கிறதை இதன் மூலம் எடுத்துக்கலாம். அப்போ சில விஷயங்கள் நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஐடிஎம் ஆப்ஷன் வந்துட்டு கால் ஆப்ஷன், இப்போ மார்க்கெட் ஏறிட்டு இருக்கு, ஐடிஎம் காலும் ஹை கட் ஆகலை, ஓடிஎம் காலும் ஹை கட் ஆகலை அப்படின்னா அந்த ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகாது. அதே போல இந்த மணி ஆப்ஷன் மட்டும் ஹையை பிரேக் பண்ணிட்டு ஓடிஎம் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ணலைனாலும் ட்ரெண்டு கண்டினியூ ஆகாது. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு இது உடனடி வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது, சைடுவேக்குள்ள போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதுவே ஐடிஎம்மும் ஹை கட் ஆகுறாங்க, ஓடிஎம்மும் ஹை கட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த ட்ரெண்டை வந்து கண்டினியூ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னாலாம் எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்க வந்து ஒரு பெஸ்ட், இது வந்து ஒரு பெஸ்ட் வேல்யூபிள் இண்டிகேட்டர்ஸ், ஒரு ட்ரெண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு வேல்யூபிள் இண்டிகேட்டர்ஸ். இதே மாதிரி தான் உங்களுக்கு புட் ஆப்ஷனும் சரி, மார்க்கெட் வந்துட்டு ஹை பிரேக் ஆகும்போது மார்க்கெட் வந்து ஹை பிரேக் ஆகும்போது புட் ஆப்ஷன் வந்து லோவை பிரேக் பண்ணணும். இப்போ இருபத்தி ஒன்று ஐநூறு புட்டோட லோ இருபத்தி ஒம்பது ரூபாய், இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட லோ நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய். அப்போ இதே போல் ஓடிஎம் ஆப்ஷன் லோ பிரேக் பண்ணி ஐடிஎம் ஆப்ஷன் லோ பிரேக் பண்ணலைனாலும் மார்க்கெட் என்ன ஆகாதுன்னா மேலே போகாது. இதெல்லாம் ஒரு சின்ன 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 ஒரு திருப்பு முனைகளை ஏற்படுத்தக்கூடிய இண்டிகேட்டர்ஸ். இதை வந்து நீங்கள் வரைபடத்தில் தெரிந்து கொள்வதை விட இங்கே எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு மொபைல் ஆப்பையும் வெப்பேஜையும் தான் நீங்கள் ஈடுபடுத்துவீங்க. இதில் நிறைய டேட்டாஸ் தெரியாது உங்களுக்கு. தெரிய ஒரே டேட்டா வரைபடம் மட்டும்தான் தெரியும். இந்த வரைபடத்தில் என்ன பண்ணுவீங்க, ஸ்மால் கேண்டில் விழுகுதா பிக் கேண்டில் விழுகுதா அப்படிங்கிறதும் உடனே என்ன பண்ணுவோம், இங்கிருந்து ஒரு கோடு இதற்கும் இதற்கும் ஒரு கோடை இழுத்துட்டு போட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதற்கு மேலே இருக்கிறாங்களா இதுக்கு கீழே இருக்கிறாங்களா, அப்போ நம்ம என்ன பேசுவோம், இந்த ட்ரெண்டை மதித்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த வரைபடம் அப்படிங்கிறது நீங்கள் கிராஃப் சார்ட் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒய் ஆக்சிஸ், இது வந்து எக்ஸ் ஆக்சிஸ்னு போட்டிருப்பாங்க. இது நடுநிலை புள்ளியை வச்சுட்டு நீங்கள் எந்த ரெண்டு புள்ளியை கண்டினியூ பண்ணாலும் அதோடைய தொடர்ச்சியாக மாறும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வரைபடத்தை பார்ப்பாங்க. ஒரு ஒன்பதாவது வகுப்பு பத்தாம் வகுப்புல வந்து இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அப்போது இது வரைபடம் நம்ம அப்படி போடுறோம் அப்படின்னா நீங்கள் அதை விட இங்கே எண் கணிதத்தில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறதை உணர வேண்டும். இந்த இடத்துல பாருங்க, இருபத்தி ஒன்று ஐநூறு கால் நானூற்றி அறுபத்தாறு ஹையை பிரேக் பண்ணலை, இன்னும் பிரேக் பண்ணல. இருபத்தி ரெண்டாயிரம் கால் நூற்றி நாலு ரூபாய் தான் ஹை இருந்தாங்க, இப்போ நூற்றி ஏழு ரூபாய் இருந்திருக்காங்க. மூணு ரூபாய் ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஐடிஎம் ஆப்ஷனே ஹையை பிரேக் பண்ணல. இதுக்கெல்லாம் ஒவ்வொரு சிம்டம்ஸ் இருக்குது. அப்போ இது ஒரு ஷார்ட் கவரிங்க்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதை சின்ன சின்ன உணர்வுகள்லாம் உணரலாம். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வது நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வாட்ச் லிஸ்ட் அமையறதுக்கு தான் வாய்ப்பு. அதனால வந்துட்டு பெஸ்ட் வேல்யூபிள் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் வர்த்தகம் செய்யறதுக்கு உண்டானது இந்த டெர்மினல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸை விட இந்த ஐடிஎம் ஆப்ஷனுக்கும் ஓடிஎம் ஆப்ஷனுக்கும் உண்டான வித்தியாசத்தை எல்லாம் நீங்கள் ஒப்பீடு செய்யக்கூடிய வாய்ப்பாக அமையணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் சில சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நிறைய பேர் வந்துட்டு இந்த மொபைல் ஆப்பில் நீங்கள் டே ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு பல டேட்டாக்களை உங்களை பார்க்க தெரியாமல் ஒரே ஒரு டேட்டா வரைபடம் மட்டும்தான் பார்க்குறீங்க. அதனால பெஸ்ட் இண்டிகேட்டர்னா உங்களுக்கு ஐடிஎம் ஆப்ஷனும் ஓடிஎம் ஆப்ஷனையும் நீங்கள் ஒப்பீடு பண்ணி பார்க்கக்கூடிய தன்மைக்கு மாற்றங்கள் செய்ய வேண்டும். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து ஜிபுல் நிறுவனத்திலையும் இப்போ நம்ம வந்து என்ரிச் நிறுவனமும் நம்ம வந்துட்டு இதற்கு வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்மளுக்கு வந்துட்டு இதோட லிங்க் கொடுத்துருக்கோம், அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலவசமாக, அதாவது கட்டணம் இல்லாமையே இந்த ட்ரேட் இது வந்து டெஸ்க்டாப்பில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். இதை நீங்கள் செய்து கொண்டால், இதை பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு மிக மிக எளிமையாக சந்தை தெரியும். சந்தை நீங்கள் ரொம்ப செலவு பண்ணாமல், அதிகமாக ஒவ்வொரு டேட்டாஸ் நீங்கள் வந்துட்டு வரைபடம் பார்ப்பதற்கு செலவு பண்ணாமல் எளிமையாக இதனை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.